இந்த வீடியோவில் கழுத்தில் இருக்கிற மூட்டுக்கள், மூட்டிணைப்பு தசை நார்கள், தசைகளோட இறுக்கம், பிடிப்பு, ஸ்திரத்தன்மை குறைவுனால ஏற்படுற விபிஐ அறிகுறிகளான தலைச்சுற்றல், கிறுகிறுப்பு, மயக்கம், நெஞ்சு படபடப்பு இதையெல்லாம் குணமாக்கக்கூடிய, அதாவது நிரந்தரமாக குணமாக்கக்கூடிய சில எளிய பயிற்சிகளை தான் சொல்கிறேன். முக்கியமாக இந்த பயிற்சிகளை காலையிலையும் சாயந்தரமும் ரெண்டு நேரம் டெய்லி செய்யுங்க. முதல் பயிற்சி கழுத்தை முன்னாடியும் பின்னாடியும் கொண்டுகிட்டு போகணும். இந்த பயிற்சி செய்யும் போதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கண்ணாடிக்கு முன்னாடி உட்காந்து செஞ்சீங்கன்னா தான் நீங்கள் தப்பு பண்ணால் கூட அதை கரெக்ட் பண்ணிக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு நேராக உட்காந்து கழுத்தை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. கழுத்து மட்டும் இப்படி முன்னாடி போகணும், அப்புறம் அப்படியே பின்னாடி வரணும். இப்படி முன்னாடி போகணும், அப்புறம் அப்படியே பின்னாடி வரணும். இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோவாக ஸ்டெடியாக பண்ணு. இப்படி ஒரு தடவை நல்லா முன்னாடி போயிட்டு நல்லா பின்னாடி கொண்டு வந்தீங்கன்னா இது வந்து ஒரு முறை. இந்த மாதிரிக்க காலையில் பத்து முறை, சாயந்தரம் பத்து முறை செய்யுங்க. ரெண்டாவது பயிற்சி வந்து தலையை பாதி அளவுக்கு மட்டும் இப்படி சைடில் திரும்பி திரும்பி பார்க்கணும். முழுசாக திரும்பினா சிலர் கிறுகிறுப்பு வரும். இது வார்ம் அப் பயிற்சி தான், முழுசாக திரும்பி பார்க்க தேவையில்லை. மூணாவது ஒரு வார்ம் அப் பயிற்சி தான், அதாவது ஷோல்டர் ரொட்டேஷன். கைகளை வந்து உடம்பை ஒட்டி இப்படி சைடில் தொங்க விட்டுருங்க. ஷோல்டரை வந்து நல்லா இப்படி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் ஒரு பத்து தடவை சுற்றணும். மெதுவாக செய்யுங்க, வேகமாக செய்யக்கூடாது. இந்த மாதிரி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் ஒரு பத்து தடவையும், அதே மாதிரிக்கு ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் ஒரு பத்து தடவையும் செய்யணும். நாலாவதாக ஒரு ஸ்ட்ரெச்சிங் பயிற்சி. இதை செய்யறதுக்கு உங்கள் கைகளை மொதல் இப்படி தளர்வாக தொங்க விட்டுருங்க. தலையை நியூட்ரல் பொசிஷன்லேருந்து மெதுவாக இப்படி வலது பக்கமாக வளைக்கணும். இப்போ உங்கள் கையை வந்து தலையில் இந்த இடத்துல இப்படி வச்சு இப்படி தலையை லேசாக இப்படி கீழே அழுத்தணும். இந்த இடது கை வந்து கீழே இப்படி அழுத்தணும். அதாவது இங்கே தலையை இப்படி நீங்கள் அழுத்தும் போது இந்த கையை இப்படி தூக்கிட்டுலாம் வரக்கூடாது. இந்த கையை இப்படி கீழே அழுத்தணும், தலையை இந்த இப்படி அழுத்தணும். இந்த மாதிரி ஒரு பத்து எண்ணிக்கைக்கு அப்படியே வச்சுருங்க. ஒன்று, ரெண்டு, எட்டு, ஒம்பது, பத்து. மறுபடியும் மெதுவாக இப்படி நியூட்ரல் பொசிஷனுக்கு வந்துட்டு வலது கையை அப்படி கீழே கொண்டு வந்துடுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா தலையை இடது பக்கமாக மெதுவாக சாய்க்கணும். இந்த இடது கையை தலையில் இந்த இடத்துல வச்சு அப்படியே இடது பக்கமாக தலையை கீழே இழுக்கணும், வலது கையை அப்படி கீழே அமர்த்தணும். இந்த மாதிரி பத்து எண்ணிக்கை, எட்டு, ஒன்பது, பத்து. மறுபடியும் மெதுவாக அப்படியே நியூட்ரல் பொசிஷனுக்கு வாங்க. இடது கையை கீழே கொண்டு வந்துடுங்க. இந்த மாதிரி ஒரு தடவை வலது பக்கமும் இடது பக்கமும் செஞ்சுட்டு நியூட்ரல் பொசிஷனுக்கு வந்தீங்கன்னா இது ஒரு முறை. இந்த மாதிரி காலையில் மூணு முறையும் சாயந்தரமாக ஒரு மூணு முறையும்.